ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்கிறார். ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு தடுக்கப்பட்ட அம்சங்கள் எதெல்லாம் அவருக்கு ஹராமாக்கப்படுகின்றன என்பதை நாம் பார்ப்போம். இதிலே ஒன்பது அம்சங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதிலே ஒன்பது விடயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவதாக உடம்பில் உள்ள முடிகளை நீக்குதல், தலை உட்பட. இப்படி முடிகளை நீக்குவது என்பது ஹராம். ஒருவர் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்து அந்த வணக்கத்துக்குள் நுழைந்து விடுகிறார், அதிலிருந்து ஹராமாக்கப்படும் முடிகளை அகற்றுவது. இரண்டாவதாக நகங்களை வெட்டுதல், இதுவும் ஹராமாக்கப்படுகின்றது. அதே போன்று உடையிலோ உடம்பிலோ ஒருவர் மணம் பூசிக்கொள்ளுதல். உதாரணத்துக்கு இஹ்ராம் அணிந்து நியத்து வைக்கிறதுக்கு முன்னால மணம் பூசி இருப்பாரு, அந்த மணம் இருக்கும், அதுல பிரச்சனை கிடையாது. அந்த மனமே செய்யும், சில நேரம் வீசிக்கொண்டிருக்கும், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு மணம் பூசுவது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஆண்கள் தைத்த ஆடைகளை அணிதல், காலுறை உட்பட. காலுறையை பொறுத்தவரை பாதணிகளே ஒருத்தருக்கு கிடைக்கலண்டா காலுறைகள் அணியலாம். ஆனால் கரண்டைக்கு மேலுள்ள பகுதியை அவர்கள் வெட்டி அகற்றிக் கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டல். எனினும் கடிகாரம், பெல்ட், கண்ணாடி போன்றவற்றை அணிவதில் எந்த தடையுமில்லை, தாராளமாக அணிந்து கொள்ள முடியும். அதே போன்று ஆண்கள் தலையை மூடுதல் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் குடை போன்றவைகளை பயன்படுத்துவதில் எந்த குற்றம் இல்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறுதி ஹஜ்ஜின் பொழுது நபி தோழர்கள் நபி அவர்களுக்கு என்ன செய்தார்கள்? ஒரு துண்டை மேல் நோக்கி பிடித்திருந்தார்கள் நிழலுக்காக என்பதை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே குடை போன்றவைகளை பயன்படுத்துவதோ அல்லது கூடாரத்துக்குள் ஒருவர் இருப்பதோ அல்லது வாகனத்துக்குள் அமர்ந்திருப்பது, இவைகளில் எதிலும் எந்த தவறும் இல்லை. சிலர் தங்களுடைய பொதியை சுமந்து செல்வார்கள். என்ன செய்வாங்க? தங்களுடைய பேக்குகளை பொதிகளை சுமந்து செல்வாங்க. அதுல நோக்கம் வந்து பொதிகளை சுமந்து செல்வதுதான் நோக்கமே தவிர தலையை மறைப்பதல்ல. அப்படி வரும் பொழுது தவறில்லை. ஆனால் தலையை மறைக்கக்கூடிய நோக்கம் அதுல வந்துவிடக் கூடாது. தலையை மறைப்பது என்பது ஆண்களுக்கு தடுக்கப்பட்ட ஒரு அம்சம். அதே போன்று முத்தமிடுதல், இந்திரியத்தை வெளிப்படுத்துதல், இவைகள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா ஒருத்தர் தூங்குறாரு, தூக்கத்தில் என்ன செய்து அவருக்கு இந்திரியம் வெளியாகுது என்று சொன்னா அதில் எந்த தவறும் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பேருடைய விஷயத்தில் எனது எழுதுகோல் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு சிறுவர் அந்த பருவ வயதை அடைகின்ற வரை, அதே போன்று ஒரு தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் அவர் அந்த தூக்கத்திலிருந்து விழிக்கின்ற வரை அவருடைய விஷயத்தில் எதுவுமே பதியப்பட மாட்டாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் ஒருவர் மனநோயாளியாக இருக்கக்கூடிய ஒருவர் அந்த தெளிவை பெறுகின்ற வரை. எனவே அந்த அடிப்படையிலே ஒருவருக்கு தூக்கத்தில் அது வெளியாகிவிடும் என்றால் அதில் எந்த குற்றமும் தவறும் இல்லை. அதை வேண்டும் என்று வெளிப்படுத்தும் பொழுதுதான் அது கூடாது, ஹராம். அல்லது மனைவியோடு உள்ள அவ்வாறான விளையாட்டுகள் அது வெளியானாலும் அதுவும் ஹராம். அடுத்ததாக உடலுறவில் ஈடுபடுதல் என்பதும் ஹராம். திருமண ஒப்பந்தம் செய்தல், அதே போன்று திருமண பேச்சுக்கள் பேசுதல். சிலர்கள் என்ன செய்வாங்க, பல ஊர்கள் உள்ளவங்க சந்திப்பாங்க, இப்படிதான் எங்கட ஒரு மகன் இருக்கிறார், அவருக்கு ஏதாவது ஒரு திருமணத்தை பார்த்து பேசுங்க இப்படிலாம் சொல்லுவார்கள். இப்படியான பேச்சுக்கள் எதுவும் என்ன செய்யக்கூடாது, நாம் பேசக்கூடாது. பலர் அறியாமல் இப்படி எல்லாம் பேசுவார்கள். இந்த பேச்சுக்களை நாம் முழுமையாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வேட்டையாடுதல். வேட்டையாடுதல் என்பதை பொறுத்தவரையில் இதில் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் விளங்க வேண்டும். ஒன்று என்னது, இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததிலிருந்து ஒரு வேட்டையாடுவது ஹராம் பொதுவாகவே. அதே போன்று அந்த ஹரம் என்ற பகுதி இருக்கிறது, அந்த புனித எல்லை, அதற்குள் ஒருவர் இஹ்ராம் அணிந்தவராக இருந்தாலும் இஹ்ராம் அணியாதவராக இருந்தாலும் அந்த புனித எல்லைக்குள் என்னது, அது பொதுவாகவே ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த புனித எல்லைக்குள் அதனுடைய புட்பூண்டுகளை கிள்ளுவது, மரம் செடி கொடிகளை கொடிகளை கிள்ளுவது, இவைகள் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒரு பொருள் வீழ்ந்து கிடக்கிறது என்றால் அதை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. சிலரை பார்க்கிறோம் நாங்க என்னது, அவங்க வந்து ஒரு ஏதாவது ஒரு ரெண்டு பாதனையை போட்டு போவாங்க, அந்த பாதனை என்னது காணாம போயிட்டு இன்னும் ரெண்டு மாட்டிட்டு வந்துடுவாங்க. அதுக்கு நியாயம் சொல்றது எப்படி? நியாயம் சொல்லாம இதுக்கு அவரது வந்து கிடைக்கலன்னு சொன்னா வேற ஒருவரது அணிஞ்சிட்டு வர்றதுக்கு பரிகாரமாகுமா? பரிகாரம் ஆகாது. ஏன்னா ஒரு பெரும் குற்றம். அந்த ஹரம் என்ற பகுதிக்குள் இப்படியான தவறுகள் எதுவும் நிகழ்ந்து விடக்கூடாது. ஏன்னா அந்த பகுதியில் ஒரு தவறு நிகழும் என்றால் அது ஒரு பெரும் குற்றமாக இருக்கிறது. ஒரு தவறு, ஒரு பொருள் விழுந்து கிடக்கிறது, அதையே எடுக்க அனுமதி இல்லை என்றால் இப்படியான ஒன்றை செய்யலாமா? எனவே இப்படியான விஷயங்கள் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எனவே என் அருமை சகோதரர்களே, அந்த ஹரம் என்ற பகுதிக்குள் அதனுடைய புனிதத்துவம் காக்கப்பட வேண்டும். அதே போன்று இங்கே தடுக்கப்பட்ட அம்சங்கள் இவைகளிலிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். இதிலே நாம் சில குறிப்புகளை நாம் பார்ப்போம். முக்கிய குறிப்பு என்று மேற்கூறப்பட்ட ஆறு அம்சங்களில் ஏதாவது ஒன்று நடந்துவிட்டால் அதற்கு பரிகாரமாக பின்வரும் மூன்றில் ஒன்றை செய்ய வேண்டும். மேற்குறிப்பிட்டப்பட்ட ஆறு அம்சங்கள் என்றால் முதலாவதிலிருந்து ஆறு வரைக்கும் பாருங்க. உடம்புல முடிகளை நீக்குதல் இருக்குதானே, அதுல இருந்து ஆண்கள் தலையை அதாவது முத்தமிடுதல், இந்திரியத்தை வெளிப்படுத்துதல், அந்த ஆறு அம்சங்கள். இந்த ஆறு விடயங்களில் ஏதாவது ஒன்று நிகழ்ந்து விடும் என்றால், அறிய ஒருத்தருக்கு தெரியாம நடக்குதுன்னா அது குற்றம் கிடையாது. ஒருத்தருக்கு தெரியாது, அவர் வந்து தெரியாம அறியாம அல்லது மறதியில செஞ்சிட்டாருண்டா அதுக்கு பரிகாரம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்றான்? ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா. நாம் மறதியாகவோ தவறுதலாகவோ செய்த விடயங்களில் அல்லாஹ் எம்மை குற்றம் பிடித்து விடாதே என்று குர்ஆனே நமக்கு கற்றுத் தருகிறது. ஒருவர் மறதியாக தவறுதலாக அப்படி செய்தால் அதில் குற்றம் இல்லை. ஒருவர் வேண்டும் என்று தெரிந்து இப்படி செய்யும் பொழுது அதற்கு அந்த மேல் குறிப்பிட்ட ஆறு அம்சங்கள் ஏதாவது ஒன்று நிகழ்ந்தால் அதற்கு ஒரு ஆட்டை குர்பானியாக கொடுக்க வேண்டும். அதை ஏழைகளுக்கு, அந்த ஹரத் அங்குள்ள ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும். நாம் அதில் சாப்பிடக்கூடாது. அல்லது ஆறு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். ஒரு நபருக்கு ஒன்றரை கால் கிலோ வீதமாக உணவளிக்க வேண்டும். அல்லது மூன்று நோன்புகள் நோக்க வேண்டும். இப்படி இதுல ஏதாவது ஒன்று என்ன செய்யலாம், மக்காவில் இதுல விரும்பியதை அவருக்கு தெரிவு செய்யலாம், தெரிவு செய்து நிறைவேற்றலாம். ஒன்றுக்கு பின் ஒன்று நல்ல விரும்பியதை தெரிவு செய்து கொடுப்பதற்கு இதுல முழுமையான அனுமதி இருக்கிறது. அதே போன்று அடுத்த அம்சங்கள்ல ஏதாவது ஒன்றுல பிழை வரும் பொழுது நாம் முக்கிய குறிப்பு ரெண்டு, மேற்கூறியப்பட்ட ஏழாவது அம்சமான எஹ்ராம் அணிந்த நிலையில் உடல் ஈடுபடுவது இது கொடிய குற்றமாகும். இத்தடையை மீறி முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபடுவதற்கு முன்னால் ஒருவர் வந்து அப்படி செஞ்சிட்டார். முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபடுவதென்றால் நாம் பின்னாடி விளங்கப்படுத்துவோம், அது பத்தாவது நாள் நடக்கக்கூடியது. முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபடுவது பத்தாவது நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபடுவதற்கு முன்னால் ஒருவர் இந்த தவறை செய்தால் அவருக்குரிய குற்றங்கள் என்ன? முதலாவது பாருங்க, அவர் பாவம் செய்தவராக ஆகின்றார், அவரது ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்றாவது, தொடர்ந்து ஹஜ்ஜுடைய அமல்களை அவர் செய்து முடிக்க வேண்டும். மீண்டும் வரக்கூடிய வருடத்தில் அவர் ஹஜ்ஜை என்ன செய்ய வேண்டும்? அவர் நிறைவேற்ற வேண்டும். குற்றப்பரிகாரமாக மீண்டும் அவர் ஹஜ் செய்கின்ற பொழுது ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுக்க வேண்டும். முதலாவது இஹ்ராமிலிருந்து விடுபட்டு இரண்டாவது இஹ்ராமிலிருந்து, அதாவது தவாஃபுல் இஃபாதா செய்வதற்கு முன்னர் அவர் மனைவியோடு இணைந்தால் அவர் மீது குற்றப்பரிகாரமாக தமு ஃபிதியா ஒரு ஆடு கொடுப்பது அவசியமாகும். முக்கிய குறிப்பு மூன்றை பாருங்கள். எட்டாவது அம்சமான திருமண ஒப்பந்தம் செய்யும் நிலை ஏற்பட்டால் அதற்காக அவர் தௌபா பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அதற்குரிய பரிகாரம். முக்கிய குறிப்பு நான்கு, ஒன்பதாவது அம்சமான வேட்டையாடுதல், கடல் வேட்டை அல்ல, தரை மார்க்கமாக செய்யப்படுகின்ற வேட்டை. எத்தனை பிராணிகள் வேட்டையாடுகின்றாரோ அந்த எண்ணிக்கையை கணக்கிட்டு அத்தனை ஆடுகளை குற்றப்பரிகாரமாக கொடுக்க வேண்டும். எனவே இவைகள் தான் அதற்குரிய அந்த பரிகாரங்களாக இருக்கின்றன. இது ஒருவர் வந்து நல்ல புத்தியோட நினைவோட அவர் மறதியாக இல்லாமல் அறிந்த நிலையில் செய்யும் பொழுது இந்த பரிகாரங்களை அவர் நிறைவேற்ற வேண்டிய கடமை அவர் மீது ஏற்படுகின்றது. எனவே இப்படி தடுக்கப்பட்ட இந்த ஒன்பது அம்சங்கள் இருக்கின்றன. அவைகளை விட்டு நாம் முழுமையாக விலகி இருக்க வேண்டும். அந்த இஹ்ராம் அணிந்த நிலையிலே அந்த வணக்கத்துக்குள் நுழைந்தது முதல். இதுல வந்து உங்களுக்கு வேணுமெண்டா சில இதுகள் கூட உங்களுக்கு பார்க்கலாம். இதில் நான் உங்களுக்கு காட்டுறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு அந்த செய்யக்கூடாதவைகளை சும்மா பார்க்கிறோம். இப்படியாக வந்து செய்வது என்னது? இதெல்லாம் தடுக்கப்பட்ட அம்சங்கள். இதெல்லாம் என்ன செய்யுது? செய்யக்கூடாத நகங்களை வெட்டுறது, இது வந்து என்னது? தடுக்கப்பட்ட ஒரு அம்சமாக இதுல உங்களுக்கு காட்டப்படுகின்றது. அதே போன்று ஒரு மனம் பூசிக்கொள்ளுதல், அதே போன்று வேட்டையாடுதல், அந்த புனித பகுதிக்குள்ள மரம் செடி கொடிகள் இவைகளை வந்து அகற்றுதல், அதுல ஏதாவது பொருட்களை வந்து என்ன செய்யறது, அதை விழுந்திருக்கக்கூடிய பொருட்களை எடுத்தல், அறிவு போற தவிர வேற யாரும் எடுக்கக்கூடாது. அதே போன்று பெண்கள் வந்து முகத்தை மூடுவது என்பது என்ன செய்யப்பட்டிருக்கிறது? இஹ்ராம்ல தடுக்கப்பட்டிருக்கு. அது பின்னாடி விளங்கப்படுத்துவோம். தடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இஹ்ராம்ல வந்து முகத்தை திறந்தவர்களாகவே தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதே போன்று எடுத்தீங்கன்னு சொன்னா தலையை மறைத்தல், குடை போன்றவற்றை பயன்பட வாகனத்தில் போறதில் நாம் குற்றம் கிடையாது. பொதிகளை சுமந்திருப்பதில் குற்றம் இல்லை. இப்படி தலையை மறைத்துக் கொள்வது என்பது ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆண்கள் தைத்த ஆடைகளை அணிதல் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த இரண்டு துணிகள் மாத்திரம்தான் அணிந்திருக்க வேண்டும். இப்படியாக தைத்த ஆடைகளை அணிவது அவர்கள் மீது ஹராம்.
இதுவும் ஹராம். கரண்டையை மூடுகின்ற விதத்தில் அமைந்துவிடக்கூடாது. பாதணிகளை அணியலாம் கரண்டை திறந்த நிலையில். கண்ணாடி போடுவது, அதே போன்று கை கடிகாரம், பெல்ட் இவைகள் வந்து தடுக்கப்பட்டதல்ல. இஹ்ராம்ல ஏதாவது அழுக்கப்படும் என்றால் உங்களுக்கு இஹ்ராம் மாற்றிக்கொள்ளலாம். அதே இஹ்ராமோட அழுக்கோடு இருக்கணும்னு கிடையாது. தாராளமாக மாற்றிக்கொள்வதற்கு அணி அணி மாற்று வேறொன்று அணிந்து கொள்வது உங்களுக்கு அனுமதி இருக்கிறது. எனவே இவைகள் தடுக்கப்பட்ட அம்சங்கள் சிலதனை செய்யும் இதுல நாங்க பார்த்தோம். சரி, அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் இப்ப நாங்கள் ஜும்மா தொழுகைக்காக இந்த இந்த அமரித்தோடு நிறைவு பெறுகிறது.